பல விசித்திரங்களையும் பல அமானுஷ்யம் நிறைந்த ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிக ராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? கால புருஷர்களுக்கு 8வது வீடு இந்த விருச்சிக ராசி. குளம், குட்டை, தேங்கிய நீர் இருக்கக்கூடிய இடத்தை குறிக்கக்கூடியது இந்த விருச்சிக ராசி. விஷ சந்துக்கள் என்று கூறக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. கால புருஷர்களுக்கு 8வது வீடு என்பதனால, செவ்வாய் வீடு என்பதனாலும், கேது ராகு உச்சம் பெறக்கூடிய வீடு என்பதனாலும் அன்புக்கு கரத்துவம் பெற்றவங்க. எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. சந்திரனோட நீச்ச வீடு என்பதாலும் இவங்களுடைய ராசியை பெரும்பாலும் போராட்ட ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. விருச்சிகத்துக்கு ஒரு கிரகம் நின்றால் அந்த கிரக பாவ உறவு போராட்ட குணமுடையது அப்படின்னு பலன் கூற வேண்டும். இதில் நின்று ஒரு கிரகம் திசை புத்தி நடக்கும்போது பெரிய ஒரு உயிர் பலியோ அல்லது ஒரு பெரிய பொருளாதார இழப்போ இவங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக மிகச்சரியாக சொல்லப்போனால் அவங்கவுங்களுடைய தசாபுத்தி, அவங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல் அது கொஞ்சம் மாறும். இது பொதுவான பலன்கள். இந்த விருச்சிக ராசியில் செவ்வாய் 3ல் உச்சம் பெறும்போது அதே ராசியில் 5ஆம் அதிபதி நீச்சமாவதுனால ஜாதகத்தில் பூர்வீக சொத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், பெரிய அளவில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அது இந்த இடர்பாடுகளை சரியாகி ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் இறுதியில் கிடைக்கும். லக்னாதிபதி 9ல் நீச்சம் பெறும்போது தந்தையாருக்கு ஏதாவது உடல் ரீதியாக சின்ன சின்ன பின்னடைவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சரி, இதெல்லாம் பற்றி நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் நம்மளுடைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இஷ்ட தெய்வமாக இருக்கும். உங்களுக்கும் முருகப்பெருமான் இஷ்ட தெய்வமாக இருக்குது அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படின்னு அந்த முருகப்பெருமானோட மூல மந்திரங்களை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா நீங்கள் செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் செவ்வாய்க்கே அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். சரி, வருகின்ற நாட்கள் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இடமாற்றத்தை விரும்பக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த சுணங்கி கிடந்த காரியங்கள் எல்லாமே ஒரு வேகம் பெறக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனதில் ஒரு புதுவிதமான திட்டங்களை இந்த காலகட்டத்தில் தீட்டுவீங்க. புதிய தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். வீண் பகை, மனசஞ்சலம், தேவையற்ற செலவு இதெல்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் குறையும். மனசஞ்சலம் தீரும். பகைகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள், வீண் தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த ஆர்டர்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு சேல் ஆகும். அதனால் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். பழைய பாக்கியெல்லாம் அந்த காலகட்டத்தில் வசூலாகும். என்ன ஒன்று, சின்ன சின்ன தடைகள் வரும், சின்ன சின்ன தாமதம் வரும். மற்றபடி அந்த பழைய பாக்கியெல்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ஓரளவுக்கு வசூலாகக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கலாம். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அரசாங்க ரீதியாக நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை தொடர்பாக வெளியில் எங்கேயாவது தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கோபம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக வரும். குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இனிமையான வார்த்தைகளை பேசுனீங்க அப்படின்னா குடும்ப உறவுகளால் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குறிப்பாக உங்களுடைய மனைவி கிட்ட பேசும்போது இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை பேசுனீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அது உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய மனைவியோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு வயிறு தொடர்பாக ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். விருச்சிக ராசி பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, கொஞ்சம் கூடுதலாக கவனமாக இருக்கணும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்ப உறவுகளால் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்காம போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடினமாக உழைச்சும் அதற்கு போதிய அங்கீகாரம், நல்ல ஒரு பாராட்டு கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே கொஞ்சம் வீண் செலவை ஏற்படுத்துகிற மாதிரி அமைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அடுத்தவங்ககிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. விருச்சிக ராசியில் கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு எதுலையுமே கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாராமல் திடீர்னு வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லலாம் அப்படின்னு ஒரு பிளான் போடுவீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வெளியூர் பயணங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் நலத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளியூர் வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும்.
வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். வாய்ப்பை கரெக்டாக அந்த அரசியல் துறையில் இருக்கவங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமையும். வீண் அலைச்சல் கொஞ்சம் ஏற்படும். மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக இந்த காலகட்டத்தில் படிப்புக்காக அதிக நேரத்தை செலவிட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது. சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்புள்ள மாணவராக உங்களால் வலம் வர முடியும். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் சந்தோஷத்துக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. சூழல் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. படிக்க செல்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய உடமையை பத்திரமா வச்சுக்கணும். குறிப்பாக விலை உயர்ந்த பொருட்கள் ஏதாவது எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு பரஸ்பரம், நல்ல ஒரு இனிமையான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலை பார்க்குற இடத்துல கூட நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் செல்றதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாகவும் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ஆலய தரிசனம் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்குனாலும் சாமர்த்தியமாக பேசி வெற்றி பெற வைப்பீங்க. மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது. மனதுக்கு பிடித்த விஷயமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த சுபகாரியங்கள்லாம் தள்ளி போயிட்டே இருக்கே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அதற்கான பேச்சுவார்த்தை இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஒரு சிலருக்கு வாரிசு இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வாரிசு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பழைய கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி தொடங்க இருக்காங்க இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலத்தில் எதெல்லாம் அடமானம் வச்சிங்களோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் மீட்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க, நினைத்ததை சாதிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. எதையுமே கொஞ்சம் கூடுதல் புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் கொஞ்சம் நிதானமாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. மற்றவங்க கிட்ட பேசும்போது வார்த்தையை தடிமனாக பேச வேண்டாம். இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்தினீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய் பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாகவும் நல்ல ஒரு நன்மை நிறைந்த நாட்களாகவும் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் பகவானுக்கு விரதம் இருந்து தீபம் இட்டு போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.